உலக போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி புதிய பேருந்து நிலையத்தில் காவல்துறை, திருத்துறைப்பூண்டி பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் இணைந்து உலக போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு மனித சங்கிலி நிகழ்ச்சி நடைபெற்றது. போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமைகள் குறித்து போதைப் பொருள்களுக்கு எதிராக வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தி மனித சங்கிலி நிகழ்ச்சியில் ஈடுபட்டனர். நிகழ்ச்சியை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தொடர்ந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பேசுகையில், இளைஞர் சமுதாயம் 15 வயதிலிருந்து 23 வயது வரை இருக்கக்கூடிய இளைஞர் சமுதாயம் மிகப்பெரிய ஆபத்தாக இந்த போதைப்பொருள் பயன்பாடு இருந்து வருவதாகவும், பள்ளி கல்லூரிகளில் சாதாரண ஒரு கூல் லிப் என்று சொல்லக்கூடிய புகையிலை ஆரம்பித்து கஞ்சாவில் போய் முடிகிறது. இந்த பழக்க வழக்கங்களிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும் என்றும் உங்கள் வாழ்க்கை நல்ல முறையாக இருக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். இந்த போதைப்பொருள் ஒழிப்பு நாள் இன்றைக்கு ஒரு நாள் உலகம் என்றும் கொண்டாடப்படுகிறது. இந்த விழிப்புணர்வு இன்றைக்கு மட்டுமல்லாது 365 நாட்களும் நாம் கடைபிடிக்க வேண்டும். இன்றைக்கு தமிழக அரசு எல்லா இடங்களிலும் ஒரு உறுதிமொழி ஏற்கச் சொல்லி வாசகங்களையும் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதுபோல இந்த தருணத்தில் தமிழக அரசால் சொல்லக்கூடிய உறுதிமொழியை மாணவ மாணவியர்கள் எல்லோரும் இந்த உறுதிமொழியை ஏற்க வேண்டும் என்றார். தொடர்ந்து அனைவரும் நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன், மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரை வழங்குவேன், போதை பழக்கத்துக்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன் எனவும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் காவல்துறையினர், பள்ளி கல்லூரி மாணவர்கள், தன்னார்வலர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
போதை பழக்கத்திற்கு மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருள்களின் உற்பத்தி தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணியுடன் பண்பு. இந்த போதை பழக்கத்திற்கு சாதாரண புகையிலையிலிருந்து கஞ்சா வரை எந்த பழக்கத்திற்கும் அடிமையாகாமல் இருக்க வேண்டும் என்று மாவட்ட காவல்துறை சார்பாகவும் இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்த அனைத்து நிர்வாகிகள், வெங்கடேஸ்வரா ட்ரஸ்ட் மூலமாக இந்த நிகழ்வுகளை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். மற்றும் நகராட்சியைச் சேர்ந்த அனைத்து
எதிராக மனித சங்கிலியாக தங்களை இந்நிகழ்விலே கலந்து கொண்ட மாணவர்களோடு நம்முடைய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் விசாரித்து வருகிறார்கள். சில செய்திகளை பகிர்ந்து அவர்களுடைய
எங்களை போல நீங்களும் ஆகலாம். எப்பன்னா இந்த பழக்கம் இல்லாத உண்மையிலே இந்த பழக்கம் வந்து உங்களை டைவர்ட் பண்ணி விட்டுரும். நாங்களாம் கல்லூரியை தாண்டி தான் வர்றோம். எங்கள் கூட கல்லூரியில் படித்த சில நண்பர்கள்லாம் இந்த மதுவுக்கு இந்த நீ எல்லாருக்கும் போய் சொல்லணும். ஆமா, உங்க அப்பா அம்மா, உங்க அப்பா தண்ணி சாப்பிட்டாலும் கூட அவரை திருத்தணும், அவ்வளவுதான். அதுதான் நம்மளோட நோக்கமா இருக்கு. ஜி, ஏன் சார் மது விற்கிறாங்கன்ற, நம்மகிட்ட விஷமும் இருக்கும், நல்ல மருந்தும் இருக்கும். நம்ம போய் விஷத்தை எடுத்து சாப்பிடுவோமா? சாப்பிட மாட்டோம். எல்லாருக்கும் சொல்லுங்கம்மா, உங்க அப்பாவுக்கெல்லாம் சொல்லணும். யாரும் தண்ணி அடிக்க விடக்கூடாது உங்க அப்பா எல்லாம், சரியா? போதும். நம்ம காடு பிடிச்சா மட்டும் பத்தாது, எல்லாருக்கும் போய் சொல்லணும், சரியா?